அவை தலைவர் அவர்களே பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்த அரசு இந்தியா தொடுத்த எதிர்வினை அது சார்ந்த ஒரு விவாதத்தை மிகவும் பொறுப்புணர்ச்சியோடு இந்த அவையிலே நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகளாகிய நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் இந்த முயற்சி இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல கடந்த இரண்டு மாதங்களாக இந்த முயற்சியை எதிர்க்கட்சிகள் பொறுப்புணர்ச்சியோடு நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் இரண்டு மாதங்களாகவும் பொறுப்புணர்ச்சியால் என்ன என்று விலை கேட்பதை போல ஆளுங்கட்சி தரப்பு தொடர்ந்து வினையாற்றி அவற்றினுடைய சான்றுதான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இந்த விவாதத்தை துவக்கி வைத்து பேசினார் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உரி தாக்குதல் நடந்த பொழுது ஆளுங்கட்சி என்ன சொன்னதோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு பாலக்கோடு தாக்குதல் நடந்த பின்னணியில் ஆளுங்கட்சி என்ன சொன்னதோ அதுவே தான் இன்றைக்கு மீண்டும் இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் நீங்கள் பேசிய இவ்வளவுக்கும் பிறகு இந்த தீவிரவாத தாக்குதல் மகல்காமில் எப்படி நடந்தது தாக்குதல் துவங்கி ஒன்றரை மணி நேரத்துக்கு பிறகு தான் ஒரு உதவியோ தகவலோ அரசுக்கு கிட்டியிருக்கிறது என்ற செய்தி எவ்வளவு பெரிய வெட்கேறானது மூன்றடுக்கு பாதுகாப்பின் தோல்வி ராணுவத்தின் தோல்வி சிபிஆர் தோல்வி ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினுடைய தோல்வி மூன்றினுடைய தோல்வி இதற்கு யார் பொறுப்பேற்க போவது அதிகாரிகளா அமைச்சரா ஒரே தேசம் ஒரே தலைவர் என்று நீங்கள் சொல்லுகிற மாண்புமிகு பிரதம மந்திரி அவர்கள் இதற்கு பொறுப்பேற்க போகிறாரா யார் பொறுப்பேற்க போகிறார்கள் நீங்கள் ஆட்சிக்கு முன்பு வரை நடந்த எல்லா சம்பவங்களுக்கும் நேருவிலே துவங்கி மன்மோகன் சிங் வரை பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்வீர்களே இப்பொழுது நீங்கள் யாரை கையை காட்டப் போகிறீர்கள் என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்த பொழுது சவுதி அரேபியாவிலே இருந்த நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தங்களது பயண திட்டத்தை குறுக்கிக் கொண்டு உடனடியாக புறப்பட்டார் நேரடியாக பகல்காமுக்கு போக போகிறார் என்று நாடே எதிர்பார்த்தது நேரடியாக காஷ்மீருக்கு போக போகிறார் என்று நாடே எதிர்பார்த்தது அவர் நேரடியாக பீகாரினுடைய தேர்தல் பேரணிக்கு போனார் எங்கள் இதயங்களில் தேசம் இருக்கிறது உங்கள் இதயங்களில் தேர்தல் மட்டும்தான் இருக்கிறது என்பதை இந்த நாடு தொடர்ந்து அது சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரை கூட்டுங்கள் என்று மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் என்ன சொன்னார் ஜனநாயகத்தின் கோவில் இந்த நாடாளுமன்றம் என்று சொன்னார் சரி கோயிலுக்கு வாங்க என்று நாங்கள் கூப்பிடுகிறோம் கோவிலுக்கு வர இவ்வளவு பயப்படுகிற ஒரு பிரதமரை நீங்கள் கொண்டிருப்பது சரியா நியாயமா ஏன் அதுவும் சிறப்பு வழிவாட்டுக்கு வாருங்கள் சிறப்பு கூட்டத்தொடருக்கு வாருங்கள் என்று மீண்டும் மீண்டும் கேட்கிறோம் இங்கே வராமல் பீகாருக்கு போய் பிரதமர் பேசுகிறார் கற்பனை செய்ய முடியாத தாக்குதலை நாங்கள் நடத்துவோம் என்றார் நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம் கற்பனை செய்ய முடியாத தாக்குதலை நடத்துவார் என்று நடத்தினார் யார் நடத்தினார் அமெரிக்க அதிபர் டிரம்ப் நடத்தினால் கற்பனையே செய்ய முடியாத ஒரு தாக்குதலை இந்த பிரச்சனையில் அதிகமாக தோல்வி அடைந்திருப்பது உள்துறை அமைச்சகமா அல்லது வெளியுறவுத்துறை அமைச்சகமா என்ற விவாதத்தை இந்த அவை கொண்டிருக்கிறது எதிர்கட்சிகள் சர்வதேச நிதியம் பாகிஸ்தானுக்கு கடன் கொடுப்பதை இந்தியாவால் தடுக்க முடியவில்லை நிர்வாக குழுவில் இருபத்தைந்து நாடுகள் இருக்கிறது ஒரு நாடு கூட இந்தியாவுக்கு ஆதரவாக வாக்களிக்கவில்லை உலக அரங்கில் இந்தியாவை தனிமைப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் நீங்கள் என்பதை இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் அதே போல பாலஸ்தீன பிரச்சனையில் ஐநா தீர்மானத்திலிருந்து விலகியது ஈரான் மீதான தாக்குதல் பிரச்சனையில் சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பினுடைய கூட்டறிக்கையில் கையெழுத்து போடாதது ட்ரம்ப்பினுடைய பேச்சுக்கு எதிராக எந்த எதிர்வினையும் ஆற்றாதது இதுவெல்லாம் சர்வதேசிய அரங்கத்தில் இந்தியாவை ஒரு கோளை நாடாக கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் இங்கே குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் எனக்கு முன்னால் பேசிய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவர்கள் குறிப்பிட்டதை போல இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு சொல்லுவதற்கு அனைத்து கட்சி குழுவை நீங்கள் அனுப்பினீர்கள் நாங்கள் எங்கள் கட்சியில் இருந்தோம் எதிர்கட்சிகள் எல்லாம் அதில் பங்கெடுத்தார்கள் என்ன விசித்திரம் தெரியுமா உங்களால் கடந்த காலங்களில் யாரெல்லாம் தேச துரோகிகள் என்று சொன்னீர்களோ அந்த தேச துரோகிகளில் பலர் எதிர்க்கட்சி குறிப்பில் பங்கெடுத்தோம் ஏனென்றால் எங்களுக்கு முக்கியம் தேசம் தான் அது மட்டுமல்ல ஒவ்வொரு குழுவிலும் ஒன்று அல்லது இரண்டு இஸ்லாமிய எம்பிக்கள் பங்கெடுத்தார்கள் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இஸ்லாமிய எம்பிக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுத்திருக்கிற முதல் விஷயம் இதுதான் அதை கொடுத்தவர்கள் எதிர்கட்சிகளாகிய நாங்கள் நேற்றைய தினம் மரியாதைக்குரிய பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து சோழருடைய பேரரசை நினைவுபடுத்தி எழுத்தாளன் என்ற முறையில் சொல்கிறேன் சோழ பேரரசு ராஜராஜன் ராஜேந்திர சோழன் இந்தியாவில் இருந்த ஒரு பேரரசு கடல் கடந்த வெற்றியை பெற்றதென்றால் அது சோழ பேரரசு மட்டும்தான் அந்த வெற்றிக்கு என்ன காரணம் தெரியுமா

எனவே இன்றைக்கும் கூட இந்த இடத்திலே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் விவாதத்தை ஆரம்பித்து பேசினார் ராமன் எப்படி அயோ ராமன் எப்படி இலங்கையின் மீது படையெடுத்து ராவணனை கொன்றானோ அதே போல இந்த படையெடுப்பை பிரதமர் நடத்தி இருக்கிறார் என்று சொன்னார் இன்னொரு அமைச்சர் இருந்து சொல்லுகிறார் என்ன சொன்னார் சிசுபாலனுடைய தலையை வெட்டுவதற்கு சுதர்சன சக்கரத்தை கிருஷ்ணன் பயன்படுத்தியதை போல பிரதமர் பயன்படுத்தினார் என்று சொல்கிறார் ராமன் கிருஷ்ணன் போன்ற கடவுள்களை எல்லாம் உங்கள் தோல்விகளை மறைக்க கடவுள்களை இவ்வளவு மலினமாக பயன்படுத்துவது நியாயமா ஆத்தியவாதிகளின் மனம் புண்படாதா இந்துக்களின் மனம் புண்படாதா மிக வேதனையோடு நாங்கள் இங்கே கேட்கிறோம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தனது பேச்சில் ஒரு முறை கூட மறந்து கூட கர்னல் சோபியா குரேஷிக்கு ஏற்பட்ட அவமானத்தை அவமதிப்பை மத்திய பிரதேசத்தினுடைய உங்கள் எம்பி விஜய் சா பேசியதை கண்டித்து ஒரு வார்த்தை பேசவில்லை ஏன் அதே போல பகல்காம் தாக்குதலின் போது சுற்றுலா பயணிகளை காப்பாற்ற குதிரை ஓட்டி தன் உயிரை கொடுத்தான் அதில்ஷா ஷா வீரத்தை பாராட்டி ஒரு வார்த்தை நீங்கள் பேசவில்லை அது மட்டுமல்ல ஒரு அதில் ஷா அல்ல தீவிரவாதத்துக்கு எதிராக நூற்று கணக்கான அதில் ஆயிரக்கணக்கான அதில் இருக்கிறார்கள் என்று உணர்த்தியது காஷ்மீர் மக்கள் அந்த காஷ்மீர் மக்களினுடைய ஒருமைப்பாட்டை அங்கீகரித்து ஒரு வார்த்தை நீங்கள் பேசவில்லை வேதனையோடு நாங்கள் வைத்து என்பதுதான் இந்தியா சொல்லுகிற செய்தி அதுதான் இந்தியா அந்த இந்தியாவை உங்களால் ஒருபோதும் முடியாது நாங்கள் வெள்ளுவோம் என்பதை சொல்லி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் माननिय सदस्य श्री दिलेश्वर कामेत जी